உலகத்திலேயே முதல் முறையாக ஒரே ஒரு தூணை வச்சு 5 metro ரயில் தண்டவாளங்கள் அமைக்கப்படுது. ஒரே ஒரு தூண் தான் பேசு, அதை வச்சு 5 ரயில் தண்டவாளங்கள் சென்னையில வரப்போகுது. சவுதி, சிங்கப்பூர் மாதிரியான வளர்ந்த நாடுகள்ல கூட இல்லாத அந்த ஒரு விஷயம் சென்னையில பாசிபிள் ஆக போது. அதற்கான கட்டுமான பணிகள் எல்லாமே துவங்கி ரொம்பவே வேகமா நடந்துட்டு இருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் கட்ட metro ரயில் பணிகள் தீவிரமா நடந்துட்டு இருக்கு. நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் 2 வழித்தடம் இருக்கு. அதாவது ப்ளூ லைன், கிரீன் லைன்னு. இதே மாதிரி இன்னும் 3 வழித்தடங்களுக்கான பணிகள் தான் நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில இந்த ஒரே தூண்ல 5 தண்டவாளம் அப்படிங்கிறது பர்டிகுலரா எங்க வருது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. தேர்ட், ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்னு 3 காரிடார் வரப்போகுது. அதாவது இப்ப எப்படி ப்ளூ லைன், கிரீன் லைன் 2 வழித்தடம் இருக்கோ அதே போல இன்னும் 3 வரப்போகுது. அதுல 4 மற்றும் 5வது வழித்தடம் இருக்கு இல்லையா, இது ரெண்டும் இன்டர்செக்ட், அதாவது இது ரெண்டும் சந்திக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட இடத்துலதான் இந்த ஒரு உலக அதிசயம், உலக சாதனை அப்படிங்கிறது நடக்க போகுது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 4 மற்றும் 5வது வழித்தடம் எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது லைட் ஹவுஸ்ல இருந்து பூந்தமல்லி, அதே போல இந்த பக்கம் மாதவரம்ல இருந்து சோழிங்கநல்லூர், மேல இருந்து கீழே அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இது ரெண்டும் இன்டர்செக்ட் ஆகிற இடத்தை தான் நம்ம இங்க கவனிக்க வேண்டியதாக இருக்கு. இது ரெண்டும் ஜாயின் ஆகக்கூடிய அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அண்டர் கிரவுண்ட்ல தான் metro பயணிகள் அமைக்கப்படும் அப்படின்லாம் பேச்சுகள் இருந்தது. ஆனா அப்படி இது ரெண்டும் ஜாயின் ஆகிற இடத்துல அண்டர் கிரவுண்ட்ல சுரங்க பாதை வழியாக ரயில் வழித்தடத்தை அமைக்கும் பொழுது அதிகமான பொருட்செலவு இருப்பதா அவங்க சொல்றாங்க. கிட்டத்தட்ட 5000 கோடி வரைக்கும் பொருள் செலவாகலாம் நம்ம அண்டர் கிரவுண்ட்ல அமைக்கணும் அப்படின்னும் போது அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த பொருள் செலவை தடுக்கக்கூடிய வகையில தான் இந்த ஒரு திட்டம் அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த 2 வழித்தடமும் இன்டர்செக்ட் ஆகிற இடத்துல அண்டர் கிரவுண்ட்ல ஒரு 75 மீட்டருக்கு ஒரு தூண் அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது அண்டர் கிரவுண்ட்ல 75 மீட்டர்ல இருந்து மேலையும் கொஞ்சம் இருக்கும். அதுக்கு பிறகு அதன் மேலதான் கான்கோர்ஸ், அதாவது நம்ம டிக்கெட் எடுப்போம் அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல அந்த ஃப்ளோரு, அதற்கு மேல ஒரு ரயில் வழித்தடம், அதற்கு மேல ஒரு ரயில் வழித்தடம் அப்படின்னு 2 அடுக்குகளாக ஒரே தூண்ல இருக்க போது இந்த ஒரே தூண்ல 5 தண்டவாளங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 4வது 5வது காரிடார், அந்த ப்ளூ லைன் கிரீன் லைன் மாதிரி 4வது 5வது ஃபேஸ் 1 வரப்போது. அதுல ஒரே தூண்ல 5 வழித்தடம் இருக்க போது. ஒரே தூண்ல 5 வழித்தடம் எப்படி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அதாவது கீழே நம்ம சொன்ன மாதிரி நம்ம பயணச்சீட்டு டிக்கெட் கவுண்டர்லாம் இருக்கும்ல, அது ஃபுல்லா செக்கிங் ஃபுல்லா கீழே இருக்கும். அதற்கு மேலதான் ஃபோர்த் காரிடார், 4வது வழித்தடம், அதாவது லைட் ஹவுஸ்ல இருந்து பூந்தமல்லி வரைக்கும் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சோ அந்த லைன் 4வது வழித்தடம். இங்க 2 தண்டவாளம் இருக்கும். அதே போல நம்ம மேல போனோம் அப்படின்னா மாதவரம்ல இருந்து சோழிங்கநல்லூர் வரக்கூடிய அந்த ஒரு வழித்தடம் இருக்கும்.
ஐந்தாவது காரிடாரை பொறுத்த வரைக்கும் 3 தண்டவாளங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பக்கமும் இந்த பக்கமும் ரயில்கள் போவதற்கு நடுவுல ஒரு தண்டவாளம் அமைக்கப்பட்டிருக்கு. இது எதற்கு அப்படின்னு பார்க்கும்போது மக்கள் பயன்பாட்டிற்கு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா லூப் ஹோல், லூப் லைனுக்காக இது கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ரயில் மாறுவதற்கும் ஆற்காடு அந்த வழியாக செல்வதற்காகவும் ரயில்கள் மாறிக்கொள்வதற்காக மட்டும்தான் இந்த லூப் லைன் வசதி கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இது ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் தான் இருக்கும். அதற்கப்புறம் மறுபடியும் 2 தண்டவாளங்களா மாறிடும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ ரயில்களினுடைய வசதிக்காக மாறிக்கொள்வதற்காக இந்த லூப் லைன் வசதி ஐந்தாவது காரிடார்ல இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இது எங்க வரப்போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பர்டிகுலரா வடபழனி டு போரூர் அந்த 4 கிலோமீட்டர் தொலைவுல மட்டும்தான் இந்த ஒரு உலக சாதனையானது நிகழ்த்தப்பட இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. சோ அந்த 4 கிலோமீட்டர் தொலைவுல மட்டும்தான் இந்த 2 அடுக்கு மேம்பாலத்துல, 2 அடுக்கு தண்டவாளத்துல 5 ரயில்கள் பயணிக்கக்கூடிய அந்த வசதியானது அறிமுகப்படுத்தப்பட இருக்கு. இது அமைக்கிறது ரொம்ப ஈஸியா அப்படின்னு கேட்டா ரொம்பவே கடினமான ஒன்றுன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா அந்த வழித்தடம் ரொம்ப குறுகிய ஒரு வழித்தடம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் அந்த இடத்துல அண்டர் கிரவுண்ட்ல அமைக்கிறது ரொம்ப கஷ்டம், அதுக்கு பொருள் செலவு அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த பிளானை இப்படி மாத்துறாங்க. அந்த அடிப்படையில ரொம்ப குறுகிய ஒரு இடத்துக்குள்ள நம்ம கீழே ஒரு பூமிக்கு உள்ள 75 மீட்டருக்கு அந்த குழாய், அந்த தூணை பதிக்க வேண்டும். அதற்கு மேல நம்ம கான்கோர்ஸ், அதற்கு மேல 2 வழித்தடங்கள், அந்த ஒவ்வொரு வழித்தடத்திலையும் 2 தண்டவாளம், அதற்கு மேல இருக்கக்கூடிய வழித்தடத்துல 3 தண்டவாளங்கள் அப்படின்ற வகையில தான் அது அமைக்கப்படுது. இதுக்கு கீழே ரோடும் இருக்கும், நடுவுல ரோடு இருக்கும், அங்க கார் போயிட்டு இருக்கும், நம்ம பேருந்துகள் பயணிக்கக்கூடிய அந்த ஒரு சாலையும் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது. சோ அந்த அடிப்படையில ஒரே தூண்ல நீங்க கேட்கலாம், ஆலந்தூர் சென்ட்ரல் மாதிரியான இடங்கள்லயும் இதே போல 2 வழித்தடம் இருக்குல்ல. சென்ட்ரலை பொறுத்த வரைக்கும் அண்டர் கிரவுண்ட்ல 2 வழித்தடம் இருக்கும், ஆலந்தூரை பொறுத்த வரைக்கும் 2 வழித்தடம் இருக்கும். நம்ம கீழே டிக்கெட் எடுத்தோம் அப்படின்னா அடுத்த இதுக்கு மாறுறதுக்கு மேல வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் தான் கீழே வர முடியும். இப்படிதானே ஆலந்தூர்ல இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனா இது எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் தான் மாறுது அப்படின்னு சொல்றாங்க. ஆலந்தூர்ல இருக்கிறதோ சென்ட்ரல் இருக்கிறதோ நார்மலா கட்டப்பட்டது. ஆனா இங்க ஒரே தூண்ல இது எல்லாமே இருக்க போகுது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான அம்சமாக பார்க்கப்படுகிறது. இதனுடைய வேலைகள் ரொம்ப தீவிரமா நடந்து கொண்டிருக்கு. சீக்கிரமே குறிப்பா 2026 கடைசியில் 2027ல இது பயன்பாட்டிற்கு வரும் அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. அப்படி இது பயன்பாட்டுக்கு வரும் பட்சத்துல உலகிலேயே முதல் முறையாக ஒரே தூண்ல 5 metro ரயில் தண்டவாளங்களை கொண்ட திட்டமாக இது இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாராலையும் சொல்லப்படுது.